சில கோவில்கள்ல தம்பதியரா காட்சி தர ஐயனாரு ஏன் ஒரு சில இடங்கள்ல மட்டும் சுயம்பு வடிவத்துல, அதாவது தனிச்சு நின்னு காட்சி தராரு? இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இத பத்தின ரகசியத்தை வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு கதை சொல்லட்டா sir?
Hello guys, welcome to the real story. நீங்க நிறைய ஐயனார் கோவிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. அப்போ கோவில்ல ஒரு விஷயத்த கவனிச்சிருக்கீங்களா? சில கோவில்கள்ல ஐயனார் தம்பதியரா காட்சி தரத பார்த்திருப்பீங்க. ஆனா ஒரு சில கோவில்கள்ல மட்டும் ஐயனார் தம்பதியரா இல்லாம தனிச்சு நின்னு காட்சி தரத பார்த்திருப்பீங்க. ஏன் சில இடங்கள்ல ஐயனாரை தம்பதியரா வடிவமைச்சிருக்காங்க, ஆனாலும் ஒரு சில இடங்கள்ல ஐயனார் தம்பதியரா இல்லாம தனிச்சு நிக்கிற மாதிரி வடிவமைச்சு வழிபடுறாங்கன்னா, பொதுவா நம்ம மனுஷங்க எல்லாருமே குடும்பத்தோட வாழும்போது ஒரு சில விஷயங்களை தவிர்ப்பாங்க. அதிகமா கோபப்படவே மாட்டாங்க. நமக்கு குடும்பம் இருக்கு, சண்டை வேணாம், பிரச்சனை வேணான்னு எல்லாத்துல இருந்தும் விலகி விலகி ஒரு அமைதியை கையாளுவாங்க. அதே மாதிரி கோவில்லையும் ஐயனார் தம்பதியரா குடும்பத்தோட இருக்கும்போது ஐயனாரோட உக்கிரம் கம்மியா இருக்குமா. உக்கிரம் கம்மியா இருக்கிறதுனால சக்திகள் இருந்தாலும் ஐயனார் ஆவேசம் இல்லாம இருப்பாரு. அதிகமா ஐயனார் கோபம் கொள்ளக்கூடாது, குடும்பத்தோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் பெரும்பாலும் இடத்துல வந்து ஐயனாரை தம்பதியரோட வடிவமைச்சு வழிபடுறாங்க. சில கோவில்கள்ல வெறும் ஐயனார் மட்டும் தனிச்சு இருப்பாரு. ஏன்னா குடும்பத்தோட இருக்கும்போது ஐயனார் அமைதியா இருப்பாரு. குடும்பம் இல்லைன்னா ரொம்ப உக்கிரமாவும் ஆவேசமாவும் இருப்பாரு. ஐயனார் உக்கிரமாவும் ஆவேசத்தோடவும் இருக்கிறதுக்காக தான் சில ஊர் காவல்லலாம் பாத்தீங்கன்னா சுயம்பு வடிவத்துல ஐயனாரை வடிவமைச்சு பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. சுயம்பா இருக்கிறதுனால சோலோ கிங்கா கிராமத்தையே காக்குற ராஜா மாதிரி நின்னுக்கிட்டு தப்பு பண்றவங்கள தண்டிப்பாரு. சுயம்பு வடிவத்துல இருக்கும்போது உக்கிரமாவும் ஆவேசத்தோடவும் இருக்கிற ஐயனார் தான். தம்பதியரா இருக்கும்போது அந்த உக்கிரம் குறைஞ்சி அமைதியான நிலையில ஆவேசம் இல்லாம மன்னிப்பு கேட்கறவங்களுக்கு கூட மன்னிச்சு விடுற நிலைமையில இருப்பாரு. இருந்தாலும் ஐயனார் கோவக்காரர் தான், தப்பு செஞ்சா மாட்டிப்பீங்க. ஆனாலும் ஓரளவு அந்த இடத்துல உக்கிரமானது ஐயனார் தம்பதியரா இருக்கும்போது அவரோட ஆவேசம் குறைஞ்சு இருக்கும். இது போல சில காரணங்களுக்காக தான் ஐயனாரை சில இடங்கள்ல சுயம்பாவும் சில இடங்கள்ல தம்பதியராவும் வடிவமைச்சு வழிபடுறாங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கேன்னு நான் நம்புறேன். இது போல நீங்க நிறைய வீடியோ பார்க்கணுன்னா மறக்காம நம்ம ரியல் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.